அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் மேட்டுப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் நடந்தே போயிடலாம். அங்கே நாட்ராயன் நாச்சிமுத்து அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குது. அங்கே எங்கள் வீட்டு குட்டி பாப்பாவுக்கு மொட்டை போட்டு கெடா வெட்டி பூஜை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம். அதனால் எல்லாருமே ஒரு பஸ்ஸில் நாட்ராயன் கோவிலுக்கு கிளம்பினோம். எங்கள் ஊர் வந்து தேனி மாவட்டம் காமாட்சிபுரத்தில் இருக்குது. நைட்டு சுமார் ஒரு 12 மணி இருக்கும். அந்த நேரத்தில் தான் நாங்கள் வந்து கிளம்புனோம். பஸ்ஸில் ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு 50 பேர்கிட்ட நாங்கள் வந்து பஸ்ஸில் ஏறி கிளம்புனோம். இந்த வீடியோ ஃபுல்லாக எடுத்தது நானும் என் பையனும் தான். நாங்கள் ரெண்டு பேருமே இந்த வீடியோவில் ஒரு இடத்துல கூட நாங்கள் இருக்க மாட்டோம். அதனால தான் நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பஸ்ஸில் இருந்த நண்பர்கள் எல்லாம் தான், நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே தான். ரொம்ப செம ஜாலியாக நாங்கள் போனோம். உறவினர்களையும் தாண்டி எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அப்போ ஃப்ரெண்ட்ஸோட போகிறது அப்படிங்கிறது செம ஜாலியாக தானே இருக்கும். இங்கே பாருங்க, எல்லாரும் ஹாய் சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமா கும்மாளமா எல்லாருமே கிளம்பிட்டோம்.
அப்புறமேல லைக் பண்ணணும்.
கிளம்புன சந்தோஷத்தை சொல்லவே முடியாது.
சரியா?
அவ்வளவு சந்தோஷமா எல்லாருமே கிளம்பிட்டோம்.
ஸ்டேட்டஸ் இல்லை இது.
இதுதான் இன்னைக்கு பூஜைக்கு வெட்டுற ஆடு. இதை பலியிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாருமே வந்துட்டு இதனோட கறியை சாப்பிட போறோம்.
ஏ காமிடா, டே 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 காமிடா ஒரு நிமிஷம்.
ஆனாலும் கொஞ்சம் நினைச்சா பாவமா தான் இருக்கு. இந்த பாப்பாவுக்கு தான் இன்னைக்கு நாங்க மொட்டை ஓட போறோம்.
பைத்தாக்கா
இப்ப தலையில முடியோட இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துல மொட்டையாக போகுது.
கிளம்பியாச்சு.
பஸ்ல பாருங்களேன், பசங்க பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்துட்டு பஸ்ஸில் பாட்டு போட்டு பயங்கரமா டான்ஸ் ஆடுறாங்க பாருங்களேன். அவங்களோட எனர்ஜெட்டிக்கை பாருங்களேன், எவ்வளவு அருமையா ஆடுறாங்க பாருங்க. சத்தத்தெல்லாம் பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? இப்படி ஒரு ட்ரிப்பு கிடைக்கணும்ல. அங்கிட்டு ஒரு குரூப்பு, இங்கிட்டு ஒரு குரூப்பு, நல்லா என்ஜாய் பண்றாங்க இல்லையா? சரியா காலையில 5 மணிக்கு நாங்க அங்க போய் இறங்கிட்டோம். இருட்டா இருந்தது, கொஞ்ச நேரம் டயர்டா இருந்ததுனால எல்லாருமே படுத்துட்டாங்க. படுத்து காலையில ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சிட்டு எல்லாரும் ஃப்ரெஷ் அப் ஆகி, இங்க பாருங்க அங்க ஒரு மேக்கப் நடக்குது.
வார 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 ஃபோக்கஸ் பண்ணுமா.
எல்லாம் ஜாலியா பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சுமதி இங்கிட்ட திரும்பி பாரு.
அது முடிச்ச பிறகு சாப்பாடு ரெடி ஆயிருச்சு.
ஓகேயா?
நாங்கள் அடுத்து வந்துட்டு சாப்பிட போயிட்டோம். சாப்பாடு வந்து உப்புமா, ரவா உப்புமா, சட்னி, சீனி. இப்படி சாப்பிட்டாதான் மத்தியானம் வந்துட்டு நல்லா நம்ம கறி சாப்பாடு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு காலையில் உப்புமா போட்டாங்க. நல்லா இருந்துச்சு. அடுத்து பொங்க வைக்க வந்துட்டோம். பொங்க வச்ச பிறகு தான் கெடா வெட்டணும் அப்படின்னு சொன்னதுனால வந்துட்டு பொங்கல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்க வச்சோம். வீட்டில் இருந்தே நாங்கள் வந்து இது பாலையை வந்து நல்லா கீத்து கீத்தா வெட்டி நாங்கள் கொண்டு வந்துட்டோம். அங்கே வந்து விறகு தேட முடியாது இல்லையா, இத்தனைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது, விறகுக்கு அலைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தே தென்னம்பாளையை நல்லா வெட்டி நாங்கள் கொண்டு வந்ததுனால நல்லா தீ எரிஞ்சு பொங்கல் நல்லா ரெடி ஆயிருச்சு.
அவன் கேமரா வச்சிருக்கியான்.
இங்கே பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு. அடுத்து அரிசியை போட்டு பொங்கல் ரெடியாக போகுது.
ஆ ஆ ஆ.
அரிசியை போட போகிறாங்க. பொங்கல் ரெடி ஆயிருச்சு. நல்லா சர்க்கரை போட்டு இனிப்பு பொங்கல், நெய் ஊற்றி முந்திரி பருப்பெல்லாம் போட்டு செம்ம டேஸ்டாக இருந்தது பொங்கல். இதோ ரெடி ஆயிருச்சு பொங்கல். அடுத்து குட்டி பாப்பாவுக்கு மொட்டை போட வந்தாச்சு. அங்கிட்டு கெடா வெட்டி உரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் அந்த பக்கம் போகலை. போனால் கொஞ்சம் பாவமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், அதனால நான் போகலை. அதனால நான் அதை வந்து உங்களுக்கும் காமிக்கலை. இங்கே பாருங்களேன், எந்த ஒரு குழந்தையும் மொட்டை ஓடும்போது அழுகத்தான் செய்யும். ஆனால் இந்த குழந்தைய பாருங்களேன், அழுகவே இல்லை. நல்லா ஃபோனில் பாட்டு போட்டுக்கிட்டு அதை கேட்டுக்கிட்டு அது பாட்டு ஜாலியாக மொட்டை ஓட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க அப்பா மடியில் உட்காந்து ஜாலியாக மொட்டை ஓட்டுக்கிட்டு இருக்கு பாருங்களேன். அடுத்து அங்கேருந்து பஸ்ஸில் ஏறி ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணி போனால் கொடுமுடி அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்துச்சு. அங்கே ஒரு கோவில் இருந்தது. அது பக்கத்திலேயே வந்துட்டு ஆறு ஒன்று, கொடுமுடி ஆறு அப்படின்னு போனது. இங்கே பாருங்களேன், ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக கோயில் யானை இருந்தது. அதுக்கு பின்னாடி பாருங்க ஆறு, நல்லா தண்ணி போச்சு. அன்னைக்குன்னு பார்த்துட்டு நாங்கள் போன அன்னைக்கு மழை பெஞ்சதுனாலேயே என்னவோ நல்லா நல்லா தான் தண்ணி ஓடுச்சு. பாருங்களேன் ஆறு. அந்த ஆறுக்குள்ளே இறங்கி எல்லாருமே குளிச்சாங்க. தண்ணி நல்லா பரவாயில்லாம சுத்தமாக தான் இருந்தது. அங்கே எல்லாருமே வந்து இந்த இறந்தவங்களுக்கு திதி செலுத்துவாங்க பாருங்களேன், அந்த இதுதான் அதிகமாக அந்த ஆற்றுல வந்து பண்ணுவாங்க. அதனால நிறைய அழுக்குகள் தான் நிறைய இருக்கும். நிறைய இலை, துணி நிறைய கிடக்கும். ஆனால் இந்த தடவை அந்த அளவுக்கு அழுக்கு இல்லை. இங்கே பாருங்களேன், செம்ம ஜாலியாக எல்லாருமே குளிச்சாங்க. நல்லா இருக்குல்ல? நல்லா முங்கி முங்கி நீச்சல் அடிக்கிறாங்க பாருங்களேன்.
அடுத்து அங்கே முடிச்சுட்டு இங்கே பூஜை பண்ண ரெடி ஆயாச்சு. இங்கே பூசாரி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாட்ராயன் நாச்சிமுத்து கோவில். பூஜை முடிச்சுட்டு எல்லாருமே சாப்பிட உக்காந்தாச்சு. எல்லாரோட இலையிலையும் அப்போ வந்துட்டு ஆடு பார்த்தோம் இல்லையா, அந்த ஆடை பலியிட்டு வெட்டி கறி போட்டு நல்லா ஒரு குழம்பு நல்லா சாப்பிட்டோம்.
நல்லா சாப்பிடுங்க. கறி குழம்பு. ஏன்னா அந்த ஆடு வந்து எல்லாருக்கும் இரையாயிருச்சு.
ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா ஜாலியாக இருந்துச்சு.
பாவம். என்ன
நல்லா சாப்பிட்டோம். அடுத்து நாங்கள் லக்கேஜெல்லாம் பேக் பண்ணிட்டு பஸ்ஸில் எல்லாரும் ஏறி ஊருக்கு கிளம்பிட்டோம்.
எல்லாரும் இப்ப கோயிலை விட்டு கிளம்புகிறோம்.
ஒன் டே ட்ரிப்பு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். சூப்பர்.